ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எனக்கு நான் கார்கஸ் கதை எடிங். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா இருப்பீங்களா? ஒரு காலையில் ஒரு அங்கிள் ஏஞ்சிச்சார். அவர் ஃப்ரெண்டு திடீர்னு ஃபோன் பண்ணி, இங்கே ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நம்ம மெயின் ரோடு வா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு இவர் டக்கு டக்குன்னு பேண்ட்டு சட்டைலாம் போட்டுக்கிட்டு வேகமாக வண்டியை ஓட்டிட்டு போனாங்க. அங்கே வந்து பார்த்தா அவர் சந்தில் தண்ணி வரலன்னு தண்ணி லாரி நின்றுச்சான். அங்கே நடு ரோட்டில் நிறுத்தி வச்சுருந்தாங்களாம். இந்த பக்கமும் போக முடியாது, இந்த பக்கமும் போக முடியாது. ஏங்க கொஞ்சம் வெளி விட்டு நிறுத்துறால, நடு ரோட்டில் நிறுத்தினதுனால நான் ஒரு அவசரமான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா சுற்றிட்டு போ அப்படின்னு சொன்னாராம். ஐயோ, இப்போ அவன் வேற லேட் ஆச்சுன்னா திட்டுவானே, எப்படி சுற்றிட்டு போனாலும் அந்த தண்ணி லாரிக்கு முன்னாடி தான் போகணும். அதுக்கு அவ்வளோ தூரம் சுற்றிட்டு போகிறதுக்கு இந்த கிராசிங்லேயே போகலாம். அவர் சரி 10 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னாராம். அவர் 10 நிமிஷம் தான் வெயிட் பண்ண முடியாதுன்னு அவர் சுற்றிட்டு போய் அங்கே போனாராம். அங்கே போனால், ஏன்டா லேட்டாக வந்த, அவர் இறந்துட்டாரா அப்படின்னு சொன்னாராம். டேய் இல்லைடா, எங்கள் ரோட்டில் எங்கள் சந்தில் வந்து தண்ணி வரலைன்னு தண்ணி லாரி யாரோ கூப்பிட்டு இருந்தாங்க. அதனால தண்ணி போடுறதுக்காக எங்கள் நடு ரோட்டில் நிறுத்திட்டு போயிட்டாங்க அவங்க. அண்ணன் தாண்டா சுற்றிட்டு வந்தோம், அதனால லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னே, சரி அவங்க இறந்துட்டாங்க, நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி இவரும் வீட்டுக்கு போயிட்டாரா, அவரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போதுமே தண்ணி நமக்கு முக்கியம். எப்போதுமே வாழ்க்கையில தண்ணி நம்மளுக்கு முக்கியம். அதுக்காக தண்ணி கொடுக்கலாம், அது நல்லது. ஆனால் ஒரு அவசர உதவிக்கு போகிறவங்க கிட்ட நம்ம வந்து இடைஞ்சலாக நடந்துக்க கூடாது. ஒரு சந்துக்கு வந்து நம்ம தண்ணி குடிக்கிறோன்னா அந்த சந்து ஓரத்தில் நிப்பாட்டலாம், இல்லைன்னா அந்த சைடில் ஓரமாக நிப்பாட்டலாம். நடு ரோட்டில் நிப்பாட்டி இந்த பக்கமும் போக முடியாது அந்த பக்கமும் போக முடியாமல் பண்ணாதீங்க, ஓரமாக நிப்பாட்டுங்க. இதுவே அந்த தண்ணி லாரி ஓட்டுறவருக்கு அவங்க வீட்டில் இருந்து ஒரு ஃபோன் வந்து இறந்துட்டாங்கன்னு சொன்னால் தண்ணி கொடுத்துட்டு இருப்பாரா, இல்லை அதை மூடி வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருப்பாரா? நீங்களே சொல்லுங்க. நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனைனா கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க, நான் கேள்வி கேட்பேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் தட்டுங்க. பாய் பாய்.